பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி வரி வரம்புக்குள் கொண்டுவரக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் மத்திய அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வந்தால் விலை குறைந்து மக்கள் பயனடைவர் என கூறி சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் கனகராஜ் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். விலையை ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வருவது தொடர்பாக கடந்த ஆண்டு மத்திய நிதி அமைச்சகம் பெட்ரோலியத்துறைக்கு மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான மனுதாரர் வளைகுடா நாடுகளை தவிர்த்துவிட்டு தற்போது ரஷ்யாவிடம் இருந்து குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுவதாகவும் இதனால் ஏற்படும் விலை குறைப்பு பலன்கள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டுவரப்பட்டால் பெட்ரோல் விலை அறுபது முதல் எழுபது ரூபாயாக குறையும் என்றும் தெரிவித்தார். இதனை கேட்ட நீதிபதிகள் இது அரசின் கொள்கை முடிவு என்பதால் அரசுக்கு எப்படி உத்தரவு பிறப்பிக்க முடியும் என கேள்வி எழுப்பினர். இதற்கிடையே பேசிய மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதே கோரிக்கையுடன் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்த கேரள உயர்நீதிமன்றம் கோரிக்கையை பரிசீலிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்கு மத்திய அரசு என்ன முடிவெடுத்தது என்பது குறித்து விளக்கமளிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் கோரினார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மனுவுக்கு நான்கு வாரங்களில் பதிலளிக்கும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிட்டுள்ளனர்.